செயற் பொறியாளர்களின் பயன்பாட்டுக்கு வழங்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எஸ். சுப்புராஜ், செயற்பொறியாளர். திரு VC Prabhakar, செயற்பொறியாளர். திருமதி ஜி. பிருந்தா சங்கீதா, உதவி செயற்பொறியாளர். நீர்வளத்துறையால் கட்டி முடிக்கப்பட்ட திட்டப்பணிகள், புதிய திட்டப்பணிகள் மற்றும் தூர்வாரும் பணிகளை மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள் முன்னிலையில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் பொற்கரங்களால் பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்து பொறியாளர்களின் பயன்பாட்டிற்காக 50 ஈப்புகளையும் வழங்கினார். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நீர்வளத்துறை சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
ரூபாய் 8,802 கோடி மதிப்பில் புதிய திட்டங்களை தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தற்போது தொடங்கி வைத்திருக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் ரூபாய் 1,615 கோடி மதிப்பிலான புதிய திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறார். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். அவரிடம் பேசலாம். பிரபாகரன், விவரங்கள்.
தமிழ்நாடு அரசின் பல்வேறு துறைகள் சார்பில் 8,801 கோடியே 93 லட்சம் செலவில் முடிவுறப்பட்ட திட்டப்பணிகளை மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்தும் 1,615 கோடியே 79 லட்சம் மதிப்பிலான புதிய திட்டப்பணிகளுக்கு அடிக்கல் நாட்டக்கூடிய நிகழ்ச்சி சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சருடைய அறையில் நடைபெறுகின்றது. தமிழ்நாட்டின் பல்வேறு பகுதிகளில் நடைபெறக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் சென்னை தலைமைச் செயலகத்தில் வந்து முதலமைச்சர் காணொலி காட்சி வாயிலாக கலந்து கொண்டிருக்கின்றார். சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்தின் சார்பில் மத்திய சதுக்க திட்டத்தின் கீழ் ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனை மற்றும் சென்னை மருத்துவக் கல்லூரி அருகாமையில் ஈவினிங் பஜார் சாலை மற்றும் பூந்தமல்லி நெடுஞ்சாலை சந்திப்பிற்கு குறுக்கே 9 கோடியே 75 லட்சம் ரூபாய் செலவில் இரண்டாவது சுரங்கப்பாதை அமைக்கக்கூடிய திட்டத்திற்கு முதலமைச்சர் இன்றைய தினம் திறந்து வைத்திருக்கின்றார். நீர்வளத்துறை சார்பில் சிவகங்கை மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் 111 கோடியே 35 லட்சம் ரூபாய் செலவில் கட்டி முடிக்கப்பட்ட பாசன கட்டமைப்புகளை முதலமைச்சர் இன்றைய தினம் மக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைத்திருக்கின்றார். வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் 210 கோடியே 75 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய வேளாண் கட்டிடங்களை முதலமைச்சர் இன்றைய தினம் மக்களுடைய பயன்பாட்டிற்கும் அலுவலக பயன்பாட்டிற்கும் திறந்து வைத்திருக்கின்றார். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் 12 கோடியே 27 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கோட்டாட்சியர் குடியிருப்புகள், வட்டாட்சியர் அலுவலக கட்டிடம், வட்டாட்சியர் அலுவலகம் மற்றும் குடியிருப்புகள் ஆகியவற்றை முதலமைச்சர் இன்றைய தினம் திறந்து வைத்திருக்கின்றார். தமிழ்நாடு மின் தொடரமைப்பு கழகம் மற்றும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் சார்பில் 7,300 கோடியே 54 லட்சம் ரூபாய் செலவில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய புதிய துணை மின் நிலையங்கள் 20ஐயும், அதே போல 209 கோடியே 1 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய 67 துணை மின் நிலையங்களுடைய செயல்பாடுகளையும் முதலமைச்சர் இன்றைய தினம் தொடங்கி வைத்திருக்கின்றார். செய்தி மக்கள் தொடர்புத்துறை சார்பில் 7,85,16,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய தமிழறிஞர் டாக்டர் மு. வரதராசனார் அவர்களுக்கான திருவுருவச் சிலையுடன் கூடிய குவிமாட அரங்கம், தியாகி அண்ணல் தங்கோ அவர்களுக்கான திருவுருவச் சிலை, இரட்டைமலை சீனிவாசன் அவர்களின் திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம், பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் மணிமண்டபம், சர் ஏடி பன்னீர்செல்வம் மணிமண்டபம் மற்றும் திரு MK Thyagaraya Bhagavathar மணிமண்டபம், வீரன் சுந்தரலிங்கம் மணிமண்டபத்தில் குதிரையில் அமர்ந்து போர் புரிவது போன்ற கம்பீர தோற்றத்துடன் கூடியதான புதிய கட்டமைப்புகளை இன்றைய தினம் முதலமைச்சர் திறந்து வைத்திருக்கின்றார். தமிழ் வளர்ச்சித்துறை சார்பில் தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகத்தில் மொழிப்புல துறையில் 7,12,000 ரூபாய் செலவில் நிறுவப்பட்டிருக்கக்கூடிய தமிழ் ஒளி அவர்களுடைய கவிஞருடைய மார்பளவு சிலையையும் முதலமைச்சர் இன்றைய தினம் திறந்து வைத்திருக்கின்றார். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் 14,14,86,000 ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்களையும், உயர்கல்வித்துறை சார்பில் அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள், அரசு பல வகை தொழில்நுட்ப கல்லூரிகள் ஆகியவற்றில் 134 கோடியே 15 லட்சம் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கல்விசார் கட்டிடங்களையும் முதலமைச்சர் இன்றைய தினம் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கின்றார். நுகர்பொருள் வாணிப கழகத்தின் சார்பில் 6 கோடியே 67 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்களையும், அதே போல திண்டுக்கல் மாவட்டத்தில் ஒட்டன்சத்திரம் மற்றும் காளாஞ்சிப்பட்டியில் 10 கோடியே 15 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கலைஞர் நூற்றாண்டு ஒருங்கிணைந்த போட்டித் தேர்வு மையத்தையும் முதலமைச்சர் இன்றைய தினம் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கின்றார். மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பில் மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனையில் 313 கோடியே 25 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய 6 தளங்கள் கொண்ட புதிய டவர் பிளாக் கட்டிடம் மற்றும் நவீன மருத்துவ உபகரணங்கள் 29 கோடி ரூபாய் செலவில் அரசு ராஜாஜி மருத்துவமனை, தோப்பூர் அரசு காசநோய் மருத்துவமனை, மதுரை அரசு மருத்துவக் கல்லூரி, உசிலம்பட்டி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனை, சமயநல்லூர் ஆகியவற்றிலும் இந்த திட்டங்களை முதலமைச்சர் இன்றைய தினம் தொடங்கி வைத்திருக்கின்றார். மொத்தமாக 8,801 கோடியே 93 லட்சம் ரூபாய் செலவில் முடிவிடப்பட்ட திட்டங்களை முதலமைச்சர் இன்றைய தினம் மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்திருக்கின்றார். அதே போல நீர்வளத்துறை சார்பில் அதீத கனமழையால் பாதிக்கப்பட்ட 6 தென் மாவட்டங்கள் மற்றும் மிக்ஜா புயல் மற்றும் மழையால் பாதிக்கப்பட்ட 4 மாவட்டங்களில் 726.50 கோடி ரூபாய் செலவில் 503 நிரந்தர சீரமைப்பு, வெள்ளத்தணிப்பு மற்றும் வெள்ளத்தடுப்பு பணிகள், தமிழ்நாட்டின் 24 மாவட்டங்களில் 115 கோடி ரூபாய் செலவில் 5814.295 கிலோமீட்டர் நிலத்திற்கு 1004 தூர்வாரக்கூடிய பணிகளையும் முதலமைச்சர் இன்றைய தினம் இந்த பணிகளுக்கான அடிக்கல்லை நாட்டி முதலமைச்சர் தொடங்கி வைத்திருக்கின்றார். சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் சார்பில் 558 கோடியே 45 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய சென்னை தீவுத்திடலில் இயற்கை வனப்புடன் கூடிய நவீன நகர்ப்புற பொது சதுக்கம், மாமல்லபுரத்தில் புதிய பேருந்து நிலையம், கிளாம்பாக்கத்தில் புதிய மடை மேம்பாலம், புதிய பள்ளி வளாகம் கட்டுதல் ஆகியவற்றிற்கான அடிக்கல்லை முதலமைச்சர் இன்றைய தினம் நாட்டியிருக்கின்றார். உயர்கல்வித்துறை சார்பில் 86 கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டிடங்கள், தோட்டக்கலை மற்றும் மலைப்பயிர்கள் துறை சார்பில் சென்னை டாக்டர் ராதாகிருஷ்ணன் சாலையில் அமைய உள்ள கலைஞர் நூற்றாண்டு பூங்காவிற்கான அடிக்கல்லையும் முதலமைச்சர் இன்றைய தினம் நாட்டியிருக்கின்றார். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் சென்னை சைதாப்பேட்டை நாய் வளர்ப்பு பிரிவில் 5 கோடியே 95 லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட இருக்கக்கூடிய உள்நாட்டு நாய் இனங்களுடைய இனப்பெருக்க மற்றும் பாதுகாப்பு மையத்தின் விரிவாக்க கட்டிடத்தை முதலமைச்சர் இன்றைய தினம் அடிக்கல் நாட்டியிருக்கின்றார். தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகத்தில் கட்டப்பட இருக்கக்கூடிய 95 கோடி ரூபாய் செலவில் 6 மாவட்டங்களில் 40 எண்ணிக்கையிலான மேற்கூரை அமைப்புடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்களை மற்றும் 27.50 கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய 6 வட்ட செயல்முறை கிடங்குகளை முதலமைச்சர் இன்றைய தினம் அடிக்கல் நாட்டி துவங்கி வைத்திருக்கின்றார். மொத்தமாக 1615 கோடியே 29 லட்சம் ரூபாய் செலவில் புதிய திட்டங்களுக்கான அடிக்கல்லை முதலமைச்சர் இன்றைய தினம் நாட்டியிருக்கிறார். மொத்தமாக 10,417.22 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்கள் இன்றைய தினம் முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கின்றன.
பிரபாகரன், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.